வணக்கம் திரு பிரியன். எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுகவில் மீண்டும் சசிகலா ஓபிஎஸ் இணைய வாய்ப்பில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் டிடிவி தினகரன் குறித்து எதுவும் சொல்லவில்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அமமுக உள்ளவர்னு பாக்குறீங்களா? உள்ளவர்ன்றது உறுதியாச்சுன்னு பாக்குறீங்களா? அதே நேரத்தில் ஓபிஎஸும் சசிகலா மீண்டும் சேர வாய்ப்பில்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஈபிஎஸ் இந்த ஸ்டாண்ட் வந்து எதிர்பார்த்த ஒரு ஸ்டாண்டு தான். அது ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்க ஒரு ஸ்டாண்டு தான். சசிகலாவையும் நீ ஓபிஎஸ்ஸையும் நான் வந்து கட்சியில் இணைக்க மாட்டோங்கிற தொடர்ந்து பல நாட்களாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் பாஜக நம்மளை வந்து எப்படியாவது இணைச்சி வச்சிருவாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. ஆனால் வந்து அமித்ஷாவை கூட ஓபிஎஸ் போய் சந்திச்சுட்டு வந்து நம்ம பார்த்தோம் நம்ம. பட் ஆனால் இபிஎஸ் ஒரு விஷயத்துக்கு தெளிவாக இருக்காது. இவங்க ரெண்டு பேரும் கட்சியில் இணைத்தால் வரப்போகிற எலெக்ஷன்ஸில் வந்து தோல்வி அடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது எடப்பாடியோட தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துடும். அந்த ஆபத்து இவங்களா வந்துட போதேன்னு இவங்களை சேர்க்க மாட்டேங்கிறார். கட்சி வந்து ஒன்றுபடணும், வின் பண்ணணும், அந்த ஆங்கிளை விட தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவி நிலைத்து நிற்கணும், அதுக்கு எந்த சேலஞ்சும் வந்துடக்கூடாதுன்றதான் இபிஎஸோட கவலையா இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்க்க தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சார். ஆனால் அவருடைய பார்வை என்னன்னா, அதிமுகவை எடப்பாடியிலிருந்து கைப்பற்றணும், துரோகிட்ட வந்து மாட்டிட்டு இருக்கு, அதை கைப்பற்றணுன்றது அவருடைய பார்வை. அதனால அவர் வந்து எடப்பாடிக்கு ஏற்றம் தருகிற எந்த விஷயத்தையும் அவர் செய்ய மாட்டார். அவர் போய் அந்த கூட்டணியில பாஜக அதிமுக கூட்டணியில சேர்ந்தா எடப்பாடி தான் வலுப்பெறுவார். அந்த விஷயத்தை தினகரன் செய்வாரா என்பது எனக்கு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து பொலிட்டிக்கல் சர்வைவல், அரசியல் இருப்பு. இவர் தினகரன் வலு வலு பெற்றால் எடப்பாடிக்கு ஆபத்து, எடப்பாடி வலு பெற்றால் தினகரனுக்கு ஆபத்து. எடப்பாடி வலு பெற்று முதலமைச்சர் ஆனாலும் வச்சுக்கோங்க ஜெயிச்சு, அப்போ தினகரனோட கட்சியே காலி பண்ணிடுவார் அவரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி வந்து எடப்பாடியை வந்து அவர் வலுப்படுத்தக்கூடிய நிலைக்கு நிலைக்கு அவர் வந்து தினகரன் போவார்?
ம்
அதனால தினகரனை பொறுத்த மட்டும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தவெக கதவை தட்டிட்டு இருக்கார், அங்கதான் அவர் போவார்.
ம் ம்
எடப்பாடிக்கு ஒரு சரிவையை கொண்டு வரணுன்றதுதான் எடப்பாடி தினகரனுடைய பார்வையா இருக்கு.
ஆனால் மறுப்பு தெரிவிக்கலையே.
ஒருவேளை அமித்ஷா வந்து ரொம்ப ப்ரெஷர்லாம் பண்ணினார்னா அதுக்கு ஏதாவது ஒரு அதற்கு வந்து அவர் உடன்படுவாரா என்பது அதை பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தினகரன் வந்து அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அவர் திமுக கிட்ட கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பேசிட்டார், பேசி முடிச்சிட்டாரு. அவர் திமுக அணியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கணும். சசிகலா வந்து அவங்களால என்னைக்குமே என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து ஒரு அறிக்கை வச்சுட்டு பேசாமல் இருக்க வேண்டியதுதான். அவங்களுக்கு வந்து இனிமே வந்து என்ன மாதிரியான அரசியல் அவங்க எடுக்க போறாங்கன்னு தெரியல. திமுக அரசாங்கத்தை எதிர்த்து அறிக்கைகளை வேணா விட்டுருக்கலாமே தவிர மற்றபடி அவங்களுடைய எதிர்காலம் வந்து அதிமுக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ இல்லை. ஒரு தேர்தலுக்கு அப்புறம் தோத்தா எடப்பாடியோட தலைமைக்கு சேலஞ்ச் இருந்தால் அப்போ உள்ள பூர்ந்து ஏதாவது சசிகலா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழல். ஆக்சுவலா
ஆ திரு பிரியன், அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்துட்டு மறுப்பு தெரிவிக்கலையே. ஓபிஎஸ் சசிகலா சேர வாய்ப்பில்லைன்னு சொன்னவர் செய்தியாளர்கள் கேட்குறப்ப அவர் மறுப்பு தெரிவிக்கலையே. அமமுக வந்துட்டு உங்க கூட்டணியில் அவர் வாய்ப்பு எதுவும் மறுப்பு தெரிவிக்கலையே.
மறுப்பு தெரிவிக்கல இல்லை. தினகரனுக்கு தான் இதுல பாயிண்ட். அவருக்கு அவங்களுக்கு சேர்க்கறதுல ஆசை இருக்கு. தினகரன் தான் இதுல முடிவெடுக்க வேண்டியவர், அவங்க அவர் இல்லை. இதில் முடிவெடுக்க வேண்டியவர் எடப்பாடி கிடையாது, தினகரன் தான். எடப்பாடி எதுக்கு பலப்படுத்தணும்னு தான் அவர் கேட்கிறாரு. நான் எடப்பாடியை பலப்படுத்தும் முதல் எடப்பாடியை முதல்வர் ஆக்கிறதுக்கு நான் ஏன் ஒர்க் பண்ணணும், என்னுடைய கட்சியை அவர் நாளைக்கு காலி பண்ணிடுவாரு அப்படின்னு தினகரன் நினைக்கிறார். அதனால அவர் பலம் பெறதை அவர் விரும்ப மாட்டார். அது தினகரனை பொறுத்து இருக்கு. தினகரன் தான் இதை வந்து முடிவு பண்ண வேண்டியவர் ஆக்சுவலாக, எடப்பாடி கிடையாது.
ஆ ஆ அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளை விமர்சனம் வைக்கிறது, அமித்ஷா வந்து அதிமுகவை இயக்குறாரு அப்படின்னு சொல்றப்போ இப்போ செய்தியாளர் சந்திப்பில் அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து தன்னிச்சை தான் என்னங்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதாவது தனித்துங்கிறது வந்து வேற விஷயங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொன்ன பிறகு அதுக்கு வந்து இவங்களால ஒன்றும் பதிலே சொல்ல முடியல. ஆக்சுவலாக வந்து அதிமுக தரப்புலேருந்து ஒரு தனித்து நாங்கள் ஆட்சி அமைப்போம்னா எடப்பாடி அமித்ஷா ரொம்ப தெளிவாக ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. ஒரு தடவை இல்லை பல தடவை சொல்றாரு என்டிஏ கூட்டணி ஆட்சின்ட்டு. ஒரு தடவை கூட ஒரு அதிமுக ஆட்சி சொன்னதில்லை, எடப்பாடியை முதல்வர் சொன்னதில்லை. அன்னைக்கு புதுக்கோட்டையில பேசும்போது ஒரு தடவை கூட எடப்பாடியோட பேர் சொன்னது கிடையாது.
ம்
அதனால வந்து இந்த விஷயங்கள் வந்து ஒரு நெருடல் நெருடலாக தான் போயிட்டு இருக்கு அதிமுக பாஜக கூட்டணியில. இருந்தாலுமே கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணணும்னு அமித்ஷா சொல்லிட்டு போன பிறகுதான் பாமக உள்ள வந்திருக்கு.
ம்
பாமகவும் வந்து பிரிந்து பிளவுபட்ட பாமக தான் உள்ள வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்குன்னு தெரியாது. அப்போ அதிமுகவும் ஒன்றுபட்ட அதிமுக இல்ல, பாமகவும் பிளவுபட்ட பாமக தான் இணைஞ்சிருக்கு.
ம்
பாஜகவுக்கும் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்மறையான ஓட்டுகள் நிறைய இருக்கு. இந்த சூழல்ல அந்த கூட்டணி எப்படி பலமா இருக்குன்னு தெரியல. அது இன்னும் மேலும் பலப்படுத்த வேண்டிய அவசியம் நிறைய இருக்கு.
ம்
அது என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
நன்றி திரு பிரியன், இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை விரிவாக பகிர்ந்துட்டீங்க. நன்றி.